Hello my dear friends, welcome back to M S Love P H channel. இந்த vlog பார்த்தீங்கன்னா என்னோட வீடு வந்து பெயிண்ட் அடித்து முடிச்சாச்சு. இப்போ அக்கா வீடு வந்து பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதை தான் வந்து இந்த vlogல நான் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் தம்பியும் பாப்பாவும் பயங்கர சேட்டை பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவர் இப்போல்லாம் சாப்பாடு கொடுத்தா சாப்பிட மாட்டுறாரு. இந்த மாதிரி குளுக்கோஸ் இதெல்லாம் அதுவும் சொப்பு சாமானில் போட்டு வச்சுட்டு எவ்வளோ க்யூட்டாக பண்ணிகிட்டு இருக்கா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வேறு அவங்க அக்கா பார்ட்னர் ரெண்டு பேரும் எனக்கு தெரியாமல் டெய்லி குளுக்கோஸ் எடுத்துகிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் இருந்து தட்டில் கொட்டி சாப்பிட்றது. இன்றைக்கி நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக முறைச்சி முறைச்சி அவன் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கா. ஸோ நிறைய பேர் தம்பியும் பாப்பாவையும் காட்ட சொன்னீங்க, அவங்களுக்காக தான் இந்த கிளிப்பிங் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ வாங்க அக்கா வீடு. ஸோ எல்லாருக்குமே தெரியும், நாங்கள் ரெண்டு ஒய்ஃபு பக்கத்து பக்கத்தில் தான் இருக்கோம், அக்கா தங்கச்சின்னு சொல்லிட்டு. இவங்க தான் ஃபஸ்ட் ஒய்ஃபோட வீடுக்கு வந்து இப்போ பெயிண்ட் அடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களோட திங்ஸ் எல்லாம் பாருங்கள், எல்லாமே வைக்க முடியல. எனக்கு வந்து வீட்டில் அவ்வளோ சாமான் கிடையாது, அதனால நான் ஒவ்வொரு ரூமாக ஷிஃப்ட்டு பண்ணிட்டேன். இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வறண்டாவில் எடுத்துகிட்டு வந்து தான் வச்சுருக்காங்க. ஸோ இப்போ பெயிண்டிங் வேலை தான் உள்ளே போயிட்டுருக்கு. எல்லா சாமானும் இப்போ வந்து லைனாக வெளியே இருக்குது. இதெல்லாம் க்ளீன் பண்ணி ஏற கட்டுறது கண்டிப்பாக ஒரு மூணு நாலு நாள் ஆகிடும். இருந்தாலும் அக்காவுக்கு ரெண்டுமே பெண் குழந்தைங்க, சூப்பராக வேலை செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களே வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சிருவாங்க. அக்கா கடைக்கு போகிறதால எல்லா வேலையும் பசங்க வந்து பார்த்துப்பாங்க, பெரிய பிள்ளைங்க தான். வாங்க இப்போ வீட்டுக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். க்ரீன் கலர் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஹாலுக்கு அடிச்சிட்டு இருக்காங்க. பச்சை கலர் இது ரெண்டு வேலையாக ஆகி போயிடுச்சு. நேற்று ஒரு லைட் பெயிண்ட் அடித்தாங்க. பெயிண்டர் வந்து மாற்றி பெயிண்ட்டை வாங்கிட்டு வந்து ஃபுல்லாக அடிச்சுட்டு கண்ணுக்கே தெரியலன்னு திரும்பவும் பெயிண்ட் வாங்கிட்டு வந்து அடிக்கிறாங்க. இதெல்லாம் எந்த கணக்கில் எடுத்துக்கிறதுன்னே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். பெயிண்டருங்க பண்ணுற தப்பால் எங்களுக்கு தான் பணம் அதிகமாக ஆகுது. இருக்கிற கடனில் எல்லாமே எங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயமாவே நடக்க மாட்டுது, டபுள் மடங்காக தான் செலவாகுது. நெக்ஸ்ட் இப்போ உள்ளேயும் பாதி பொருள் அப்படியே தான் இருக்குது. ஃப்ரிட்ஜெல்லாம் வந்து நகர்த்த முடியலன்னு சொல்லி அப்படியே அங்கங்கே வச்சுட்டு பெயிண்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. கிரைண்டரு அம்மா வந்து எல்லாமே அவங்களுக்கு சாமான் நிறையா வாங்கி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எக்கச்சக்க சாமான்ங்க இருக்கும். அதை யூஸ் இப்போ வந்து பண்ணுறதில்ல, இருந்தாலும் அதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அக்கா வீட்டில். அதுக்கப்புறமா வந்து பாத்ரூம்க்கு வந்து ப்ளூ கலரில் அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த ரூமும் வந்து இப்போ தான் வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. எல்லா இடத்தையும் பயங்கர ஒட்டனை தூசி. பெயிண்டருங்க வந்து என் வீட்டில் நானே பெருக்கி பெருக்கி கொடுத்து அவங்க அடிச்சிட்டு வந்துட்டாங்க. இந்த வீடு அப்படி பண்ண முடியாது, ஏன்னா பொருளே வந்து ரொம்ப அடைப்பாக இருக்கும், இடம் கம்மியாக தான் இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. இது ஒரு பெரிய மர பீரோ ஃப்ரெண்ட்ஸ், அந்த காலத்து சந்திரமுகி பீரோ மாதிரி அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு இரும்பு பீரோ இருக்கும். திங்ஸு எக்கச்சக்கமாக இருக்குது. எங்கள் அக்கா பசங்க ரெண்டு பேரும் சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் எப்படா நம்ம க்ளீன் பண்ணி வைக்கிறதுன்னு சொல்லி நான் ஹெல்ப் பண்ணலாம், எனக்கும் ரெண்டு குழந்தைங்க இருக்கிறதால என்னால் பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். போன வருஷம் வந்து பெயிண்ட் அடிக்கும்போது நான் ஒரே ஆள் தான், தம்பி வயிற்றில் இருந்தால் அப்போ அக்கா வீட்டுக்கு நான் ஹெல்ப் பண்ணேன். அவங்க வந்து வெளியே இருந்தாங்க. ஸோ எல்லாமே நான் க்ளீன் ப்ராப்பராக பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் பொருளெல்லாம் எடுத்து அழகாக அடுக்கி வச்சுக்கிட்டாங்க. இந்த வருஷம் என்னால் முடியலை, அதனால் அவங்களே தான் பார்த்துக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வீட்டோடைய அவுட்டர் லுக்கு பாருங்கள், அழகாக அப்படியே வயலை ஒட்டியிருக்கும். ஒரு முக்கியமான விஷயம், நம்ம பாப்பாவுக்கு வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, ரேங்க் கார்டு. அதாவது நம்ம காலத்தெல்லாம் ரேங்க் கார்டு தான் சொல்லுவோம். ஸோ ரேங்க் கார்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என் அக்கா பொண்ணு பார்த்திங்கன்னா எனக்கு ஸ்கூல் சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும். அவளை வாங்கிட்டு வர சொல்லுவேன். அவள் எனக்காக வாங்கிட்டு வந்து கொடுத்தா. ரெண்டு முட்டையை கொடுத்துட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ஃப்ரெண்டு முட்டையை யாரையாவது எடுத்துகிட்டு வந்தாலா என்ன தெரியல, சாப்பிடு மம்மி அப்படின்னு சொல்லி பாசமாக எடுத்துகிட்டு வந்து கொடுத்தா. இவ தாங்க. நான் ஃபேஸ் காட்டக்கூடாதுன்னு நினச்சேன், லைட்டாக கிளிப்பிங் ஆட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் என் பொண்ணு ரேங்க் வந்தது வந்து சீக்ரெட் எடுத்துன்னு வந்திருக்கா ஃப்ரெண்ட்ஸ். ஒழுங்காகவே படிக்க மாட்றா. அதுக்கப்புறமா அம்மா மாங்காய் பறிச்சு கொடுன்னு சொன்னால் சரின்னு சொல்லிட்டு வெளியே கூட்டுட்டு வந்தேன். பார்த்தா தோப்பு ஃபுல்லாக முள்ளாக போட்டு வச்சிருந்துச்சி. சரி தோப்புக்காரங்க வரட்டும், வந்த உடனே கேட்டு பறித்து தரமான்னு சமாதானப்படுத்தி அப்படியே கூட்டிட்டு வந்துட்டேன். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஈவினிங் வந்து போச்சு. உங்களுக்குலாம் எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பெயிண்ட் வேலை எப்போ முடியுமோ அப்போ தான் வீடு ஃப்ரீயாகும், எங்களுக்கும் வந்து உடம்பு சரியாகுன்ற மாதிரி இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து சுத்தமாக டஸ்ட் அலர்ஜியே ஒத்துக்காது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய்.